வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து பார்க்க போகிற பஸ்ஸை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இப்படி இருக்க பஸ் இப்போ இப்படி மாறிடுச்சுங்க. என்னடா சொல்கிற, அவ்வளோ நீட்டாக அழகாக வந்து ஸ்டிக்கர்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க, ஏன் பஸ்ஸை வந்து மாற்றிட்டீங்க மாற்றிட்டாங்கன்னு சொல்லி கேட்குறீங்களா? நானும் அதே ஆச்சரியத்தோடு தான் வந்து நேற்று கிளாம்பாக்கம் போயிருந்தேன். அது இப்போ பார்க்கும்போது எனக்கு என்னடா இது, நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த பஸ்ஸு ஸ்பெஷல் பஸ்ஸாக இல்லை எக்ஸ்ட்ரா பஸ்ஸாக விட்டுருப்பாங்கன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் அந்த டிரைவர் அண்ணா கண்டக்டர் அண்ணாட்ட கேட்கும்போது அவங்களுடைய சோகமான கதையை சொன்னாங்க. இந்த பஸ்ஸுக்கு மட்டுமே நாங்கள் வந்து நியர்லி வந்து இருபத்தாறாயிரம் ரூபாய் ரெண்டு பஸ்ஸுக்கும் சேர்த்து செலவழிச்சிருக்கோம் ஸ்டிக்கரிங்க்கு மட்டுமே. ஆனால் இந்த பஸ்ஸை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து யூடி பஸ்ஸை வந்து எஸ்சிடிசிட்டேருந்து கொடுத்த பஸ்ஸை தான் ஓட்டணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஏன்னா அந்த பஸ்ஸை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த பஸ்ஸோட ஸ்டிக்கரிங்காண்டியே அவ்வளோ மக்கள் வந்துக்கிட்டு இருந்தாங்களேன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் தம்பி அப்படி தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து மேனேஜ்மெண்ட் இப்படி வந்து இந்த பஸ்ஸை தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்போ இப்போ போயிட்டுருக்க பஸ் எங்கன்னா எங்கே போயிட்டுருக்குன்னா, அது வந்து திருநெல்வேலிக்கோ எங்கேயாச்சும் ஒரு ஸ்பேர் மாதிரி போயிட்டுருக்கு. அதோடைய ஸ்டிக்கரிங்லாம் கலையிலேருந்து அந்த பஸ்ஸு வந்து அந்த பஸ்ஸும் சோகத்தோடு போகுது, நானுங்களும் இந்த சோகத்தோடு ஓட்டிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த பஸ்ஸுக்கு இவ்வளோ ஸ்டிக்கர் வந்து பண்ணியிருக்காங்களா, அவங்க எவ்வளோ வந்து மெனக்கடல் எடுத்திருப்பாங்க. ஒரு புது ரூட்டை வந்து கொண்டுட்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ண வைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை மக்களே. அதுவும் இவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ண வச்சு ஓட்டிகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வந்து பஸ்ஸை மாற்றுறது ரொம்ப கஷ்டம். இது அல்ட்ரா டீலக்ஸாக இருந்தாலும் டூ கிராஸ் டூ வந்து கொடுத்துருந்தாலும் அது வந்து எப்படி இருந்தாலும் பிஎஸ் த்ரீ பழைய எஸ்இடிசி பஸ்ஸு தான். ஆனால் இந்த அளவுக்கு வந்து மக்களுடைய ஈடுபாடு அந்த பஸ்ஸில் இருக்குமான்னு வந்து தெரியலை. ஆனால் அந்த அண்ணா ஒன்று ஒன்றுன்னு சொன்னாங்க, ஏப்ரல் மாதத்துக்கு மேலே நமக்கு வந்து டூ கிராஸ் டூலேயே புது பஸ் கொடுக்குறாங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எங்களுக்குமே தெரியலை. ஆனால் நாங்கள் வந்து அந்த பஸ்ஸை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்க கவலையாக வந்து சொன்னாங்க. பார்க்கலாண்ணா, உங்களுடைய உழைப்புக்கு வந்து ஏற்ற ஊதியம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் வந்து இதையுமே வந்து ஹாப்பியாக வந்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துட்டு வந்துட்டோம். இந்த பஸ்ஸு வந்து இப்போ அல்ட்ரா டீலக்ஸாக மாறினதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி இந்த பஸ்ஸு வந்து டிஎன்எஸ்டிசியோட இதில் ஆப்பில் வந்து ஷோ ஆகும். இப்போ இந்த பஸ்ஸோடைய டைமிங்கை நான் வந்து சொல்கிறேன். தினமும் தாராபுரத்துலேருந்து இரவு வந்து ஏழு மணிக்கும், அதுக்கப்புறம் வந்து சென்னையிலேருந்து இரவு ஒன்பது மணிக்கும் இந்த பஸ்ஸை வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. யாரெல்லாம் வந்து தாராபுரமோ கரூரோ அதுக்கப்புறம் வந்து துறையூர் அந்த ரூட்டில் போகிறவங்க எல்லாருமே வந்து இந்த பஸ்ஸை வந்து அதிகமாக பயன்படுத்திக்கங்க. ஏன்னா ஒரு சர்வீஸை வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்கன்னா அது வந்து சும்மா கொடுக்க மாட்டாங்க. ஒன்ஸ் அது நல்லா ஓடுனுச்சுன்னா உங்களுக்கு புது பஸ்ஸே அலாட் பண்ணுவாங்க. நம்ம வந்து வெயிட் அண்ட் சி, ஏப்ரலில் நம்மளுக்கு வந்து புது வண்டி வருதான்ட்டு. இது மூலியமாக நான் அந்த டிரைவரை நான் கண்ட்ராக்டரை நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் செய்கிற செயல் எப்போதுமே வந்து சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ வந்து நான் என் பண்ணுறேன். பாய் மக்களை, ஹாப்பி வீக்கெண்ட்.